Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லை சந்திப்பு தனிஷ்க் ஜுவல்லரியில் சரஸ்வதி பூஜை விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. இந்த சரஸ்வதி பூஜையை முன்னிட்டு நெல்லை சந்திப்பு தனிஷ்க் ஜுவல்லரியில் சரஸ்வதியின் திருவுருவப்படத்திற்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. தீபாரணைகளோடு பூஜைகள் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கிளை உரிமையாளர் ஹரிகிருஷ்ணன் உள்ளிட்ட ஊழியர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பு பிரார்த்தனை மேற்கொண்டனர். மேலும் நவராத்திரி கலெக்ஷன் மற்றும் தீபாவளி கலெக்ஷன்கள் அதிக அளவில் வந்திருப்பதாகவும் அதிரடி தள்ளுபடி விலையில் கொடுக்க போவதாகவும் கிளையின் உரிமையாளர் ஹரிகிருஷ்ணன் அதிரடியான பேட்டி அளித்துள்ளார். அதனை தற்போது பார்க்கலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஹரி. நான் இங்கே திருநெல்வேலி தனிஷ்க்லேருந்து பேசுகிறேன். எல்லாருக்கும் இனிய பூஜை நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு சரஸ்வதி பூஜா, ஆயுத பூஜா செலிப்ரேட் பண்ணுறோம் எல்லாரும். ப்ளஸ் நவராத்திரி, தசரா எல்லா விசேஷங்கள் இந்த மாதம் வருது. ஸோ எல்லாருக்கும் இனிய பண்டிகை தின நல்வாழ்த்துக்கள். தனிஷ்க்கு வந்து சிறப்பு கலெக்ஷன்ஸ் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. திருமணத்துக்கு ஏற்ற ரிவா கலெக்ஷன்ஸும் மற்றும் மிராங்கா அப்படிங்கிற ஒரு புதிய கலெக்ஷன் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் ஸ்டோரில் வந்து பாருங்கள். ரொம்ப லைட் வெயிட் கலெக்ஷன் மட்டும் இல்லை, நல்ல ஒரு இனிமையான ஒரு கலெக்ஷன். கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். அதில் ரிங்ஸு, பேங்கிள்ஸு, நெக்லஸ், ஹாரம் எல்லாமே வருது. ப்ளஸ் இப்போ சிறப்பு சலுகைகள் உண்டு. நீங்கள் இப்போ வாங்கும் தங்க ஆபரணத்து மதிப்பு மீது தங்க ஆபரணத்தில் வந்து கிராமுக்கு 450 ரூபா வரைக்கும் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். இது செப்டம்பர் 20லேருந்து அக்டோபர் 23 வரை இந்த சிறப்பு சலுகை உண்டு. அதாவது கிராமுக்கு 450 ரூபா வரைக்கும் டிஸ்கவுண்ட்டு, 150 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. ப்ளஸ் 450 ரூபா வரைக்கும் கிராமுக்கு கொடுக்குறோம். மேலும் வைர ஆபரணங்கள் மதிப்பு மீது, வைரம் கற்கள் மதிப்பு மீது 25% வரை தள்ளுபடி உண்டு. மற்றும் இனி ஒரு சிறப்பு சலுகை என்னன்னா, உங்களுடைய பழைய நகை, நீங்கள் அந்த பழைய நகை எங்கே வாங்கியிருந்தாலும், இந்தியாவில் எந்த நகை கடையில் வாங்கியிருந்தாலும், அது வந்து 9 கேரட்டாக இருந்தாலும் அதுக்கு வந்து இன்னைக்குள்ள மார்க்கெட் விலை உங்களுக்கு கிடைக்கும். இதில் என்ன சிறப்பு சலுகைன்னா, எந்த விதமான கழிவு கிடையாது. உங்களுக்கு முழு மார்க்கெட் விலை அதுக்கு கிடைக்கும். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் தனிஷ்க்கு இந்த மாதிரி ஒரு சலுகை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஏன்னா இது நம்ம நாட்டுக்கும் நல்லது, ப்ளஸ் வாடிக்கையாளருக்கும் இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு அதை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நம்ம முக்கியமாக நம்மளுடைய தங்கம் எல்லாமே வெளிநாட்டில இருந்து இறக்குமதி செய்கிறோம். ஸோ அதனால நமக்கு வந்து நிறைய, அதனால நிறைய டாலர் நம்மளால நிறைய பே அவுட், நிறைய ஜாஸ்தி பே அவுட் பண்ணுறோம். ஸோ இது வந்து நம்ம நாட்டுக்கும் நல்லது. நம்மளுடைய தங்கத்தையே நம்ம வந்து ரீசைக்கிள் பண்ணால், நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணி திரும்ப புது நகை வாங்கினா நமக்கும் நல்லது, இந்தியாவுக்கும் நாட்டுக்கும் நல்லது. அதனால கண்டிப்பாக உங்களுடைய பழைய நகையை வந்து நீங்கள் லாக்கர்லலாம் வச்சுருந்தீங்கன்னா அது கொண்டாந்து புதிய தனிஷ்க் நகைகள் வந்து நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். இந்த சிறப்பு சலுகைகள் வந்து செப்டம்பர் 20லேருந்து ஆரம்பிச்சிருக்கு, அக்டோபர் 23 வரை மட்டுமே இருக்கு. கிராமுக்கு 450 ரூபாங்கிறது ஒரு சிறப்பு சலுகை. மேலும் வைர கற்கள் மீது 25% வரை தள்ளுபடி மற்றும் உங்களுடைய பழைய நகைக்கும் முழு மதிப்பு தனிஷ்கில் ரெண்டு கிளைகளில் கிடைக்கும். நம்ம திருநெல்வேலி ஜங்ஷன் மற்றும் புதிய பேருந்து நிலையம் அருகில் ஒரு புதிய தனிஷ்க் ஷோரூம் இருக்கு. நம்ம ஸ்டாஃப்ஸ் எல்லா நாளும் ஒர்க்கிங். கண்டிப்பாக அவங்க எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணி பெஸ்ட் ஜுவல்லரி செலக்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. மீண்டும் ஒரு முறை எல்லாருக்கும் இனிய பூஜா வாழ்த்துக்கள் மற்றும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள் எங்கள் தனிஷ்க் சார்பாக எல்லாருக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம்.